அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்தே பாரத்தில் ட்ராவல் பண்ணியிருந்தோம்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். ஸோ இந்த வந்தே பாரத் வந்துட்டு வர்த்தி ஹைப்பா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அயனோட அட்ராசிட்டிஸ் எல்லாமே இந்த வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி துரு துருவான பசங்களை வந்து இந்த ட்ரெயினில் வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறது கம்ஃபர்டபுளாக இருக்குமா அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஃபைவ்க்கெலாம் வந்துட்டு அங்கே கிளம்பிட்டோம். அப்பா வந்துட்டு நமாஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சலாம் சொல்லிவிட்டு நாங்கள் வந்து ஸ்டேஷன் கிளம்பிட்டோம். ஸ்டேஷனுக்கு எத்தனை மணிக்கு வந்தோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு நான் வந்து ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். எங்களுக்குமே இந்த வந்தே பாரத் அப்படிங்கிறது வந்து புதுசாக தான் இருந்தது. ஸோ ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தோம் நாங்கள் வந்து இதில் எப்படி ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. என்னோடய மாமா பசங்க வந்துட்டு வந்திருந்தாங்க. நாங்களும் வந்தே பாரத் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு first experience is the best எக்ஸ்பீரியன்ஸுங்கிற மாதிரி நாங்கள் ஃபோட்டோஸில் வந்து நிறையவே எடுத்துக்கிட்டோம். ஸோ எங்களுக்குமே டைம் இல்லை. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோஸ் வந்து எடுத்துகிட்டே இருந்தாங்க. ஸோ பத்து நிமிஷம் தான் வந்து எங்களுக்கு இருந்தது. ஸோ அந்த பத்து நிமிஷத்தில் நாங்கள் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டோம். அது இல்லாமல் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஸோ உள்ளே வந்துட்டு என்னோடய மாமா பையன் வந்து ட்ரெயின் உள்ளார நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். ஏன்னா அவனுக்கும் இதான் ஃபர்ஸ்ட் டைம் சரின்னு சொல்லிட்டு அவனும் பார்க்க வந்திருந்தான். எனக்கு உள்ளுக்குள்ளே பயம், டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக டோர்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பயம் வந்துட்டு எனக்கு இருந்துகிட்டே இருந்தது. ஸோ ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் வந்து வந்துட்டு பார்த்துட்டு அப்படி டக்குன்னு கிளம்பி போயிட்டாங்க. அதே மாதிரி நாங்கள் பார்த்த உடனே வந்து டோர்ஸ் பார்த்திங்கன்னா டக்குன்னு க்ளோஸ் ஆயிடுச்சு. அத்தை வந்து பையனை கேட்டுகிட்டே இருந்தாங்க, அயானை கூடு அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைத்தா டோர் வந்து க்ளோஸ் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டே இருந்தோம். அதே மாதிரி க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ எல்லாருக்கும் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு சலாம் சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ ட்ரெயினும் பார்த்திங்கன்னா மூவ் ஆயிடுச்சு. இந்த சீட்டு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து உட்கார்ற மாதிரி கிடச்சிது, ஆப்போசிட் டைரக்ஷனில். ஸோ வந்துட்டு இதுவுமே கொஞ்சம் எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருந்தது. ஏன்னா வந்து அயான் வந்து கொஞ்சம் துரு துருங்கிறதுனால இந்த சீட் வந்து எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் படுக்க வச்சுட்டு ஸோ உட்கார வச்சுட்டு வந்து எங்களுக்கு அவனை வந்து கொஞ்சம் காம் டவுன் பண்ண மாதிரி இருந்தது. அயான் பார்த்தீங்கன்னா நார்மலாக வீட்டில் பண்ணுற சேட்டையை விட அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் மடங்காக வந்து சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா. எங்களால் சுத்தமாக கண்ட்ரோல் பண்ணவே முடியல. என்னோடய ஹஸ்பண்டும் அங்கேயும் இங்கேயும் தூக்கிட்டு போயிட்டே தான் இருந்தாங்க ட்ராவல் பண்ணும்போது. ஸோ ட்ரெயின் மூவிங்லேயே தான் இருந்தது. ஆனால் லைட்டாக ஜெர்க்காகிற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நிறைய பேர் வந்து ரிவ்யூவில் வந்து ஃப்ளைட்டில் போகிற ஒரு ஃபீல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் அந்த மாதிரிலாம் இல்லை, நார்மலாக நம்ம போவோம். பட் ஹை ஸ்பீடில் வந்து போச்சு. கொஞ்சம் ஷேக்கிங்காக தான் இருந்துச்சு. சீட் வந்துட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. நல்ல குஷன் டைப்பு புஷ் பேக் கொடுத்துருந்தாங்க. நமக்கு எந்த அளவு புஷ் பேக் பண்ணிக்கலாமோ அந்த அளவு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேக் பெயின் வந்துட்டு சுத்தமாக இல்லவே இல்லை, டயர்ட்னஸும் இல்லை. ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் நல்லாவே கம்ஃபர்டபுளாக இருந்தது. ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு, காஃபி இதெல்லாம் வந்துட்டு தருவாங்க.
அயான் வந்துட்டு அவனோட சேட்டை வந்து ஆரம்பிச்சிட்டான். கொஞ்ச நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தூங்க வச்சுருந்தேன். பட் பத்து நிமிஷத்துலேயே வந்து எந்திரிச்சிட்டான். ஸோ இங்கே டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா எந்தெந்த ஸ்டேஷனில் வந்து ஹால்ட் ஆகும் ட்ரெயின் அப்படிங்கிறது வந்து ஷோ ஆகிட்டே இருந்தது. இப்போ நார்மலாக வந்து எக்ஸ்பிரஸில் போகும்போது லக்கேஜ் எல்லாம் நிறைய கொண்டு போவோம். ஸோ இந்த ட்ரெயினில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கொண்டு வர முடியாது. எங்களுக்கு வந்து ஆப்போசிட் டைரக்ஷன் வந்து சீட்டு கிடச்சி இருந்தது, காலுக்கு கீழே கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஃப்ரீயாக
ஸோ இந்த சீட் இல்லாமல் வேறு சீட் எங்களுக்கு பேக் சைடில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு ஒரு லக்கேஜ் தான் கொண்டு வர முடியும். ஸோ அதுக்கு மேலே கொண்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. இன்னும் ஒரு பெரிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் வந்து இதில் வந்து ஃப்ரீயாக வைஃபை கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அது வந்துட்டு எங்களுக்கு சுத்தமாக கிடைக்கவே இல்லை. பக்கத்துலேயும் கேட்டு பார்த்தா அவங்களுக்கும் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ அது மட்டும் ஒரு டிசப்பாயின்ட்மெண்ட்டாக இருந்துச்சு எங்களுக்கு. ஸோ எங்களோட மொபைல்லையும் வந்துட்டு சிக்னல் கட்டாய கட்டாய் தான் வந்துச்சு. எங்களுக்கு ரொம்பவே போர் அடிக்க ஆரம்பிச்சிச்சு ஒரு ஸ்டேஜில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் வந்து தந்திருந்தாங்க, அப்பாடா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நேரம் நியூஸ் எல்லாம் ரீட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அதில் வந்து கொஞ்சம் டைம் பாஸ். நியூஸ் பேப்பரை நம்ம வந்துட்டு ஓரளவு தான் ரீட் பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு இடத்துல உட்காராமல் நிறைய இடத்துக்கு வந்துட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருந்தோம். ஸோ அயான் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகலை அப்படிங்கிறதுனால அவனை தூக்கிட்டே தான் நாங்கள் அலைஞ்சோம். அரிஷா வந்துட்டு நல்லா தூங்கிட்டா அப்படிங்கிறதுனால நான் அயான், நான், என்னோடய ஹஸ்பண்ட் மூணு பேர் தான் இங்கே வந்திருந்தோம். ஸோ வந்துட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது என்னோடய பொண்ணு வந்து கேட்டேன், நான் மட்டும் கூட்டிகிட்டு போகல அப்படி, நீ வந்து தூங்கிட்ட அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா சாப்பாடு எல்லாமே வந்துட்டு ரீஹீட் பண்ணி கொடுப்பாங்க. டைம் பார்த்திங்கன்னா அரௌண்ட் எயிட் ஓ கிளாக் ஆகுது. ஸோ இப்போ வந்துட்டு எது கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ அண்ட் ஸ்நாக்ஸ் கொடுப்பாங்க. அதுக்காக வந்துட்டு ஒவ்வொரு பிளேட்லேயே வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுட்ருக்காங்க. பிஸ்கட் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இந்த ட்ரெயினில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதை அவாய்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா காஃபி வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா சுத்தமாக நல்லா இல்லை. டீ ஓரளவுக்கு கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன் டீயில் வந்து என்னென்ன ஃப்ளேவர்ஸ்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத. அதில் வந்து ஏலக்காய் ஃப்ளேவர், அப்புறம் வந்துட்டு மின்ட் ஃப்ளேவர் இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்து ஏலக்காய் ஃப்ளேவர் தான் வாங்கியிருந்தோம். அதுவே ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நாங்கள் வாங்கியிருந்ததை விட அவங்க அதுதான் கொடுத்துருந்தாங்க. ஸோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஏலக்காய். இந்த டீ ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருந்தது காஃபியை வந்து கம்பேர் பண்ணுறதை விட. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கப்பில் வந்துட்டு ஹாட் வாட்டர் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த பவுடரை வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி குடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த டீ வந்து worth hype தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ நல்லா இருந்துச்சு டீ குடிக்கிறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டும் வரும். ஸோ அதையும் வந்து நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி குட்டீஸ் கூட ட்ராவல் பண்ணும்போது கொஞ்சமாக டாய்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து பெட்டராக ஃபீல் பண்ணலாம். ஸோ அயானுமே பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரைம்ஸ் காமிச்சதில் ஓரளவு தான் வந்து காம் டவுன் ஆனால் மற்ற டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டீன் ஆகுது. விருதுநகர் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆகிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் தான் ட்ரெயின் நிற்கும். இந்த வந்தே பாரத்தில் பாத்ரூம்லாம் ஹைஜீனிக்காக இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. ஸோ நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் இதில் வந்துட்டு ஒரு பெரிய பாத்ரூம் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதில் வந்து இந்த மாதிரி குட்டீஸ் எல்லாம் வச்சுருக்குறவங்க தனியாக கூட்டிகிட்டு வரவங்க வந்துட்டு உள்ளே வந்து ஒரு சீட் மாதிரி இருக்குது. ஸோ அதுலேயே வச்சுட்டு டயப்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதில் பண்ணிக்கலாம். வாஷ்ரூம்லாம் பார்த்திங்கன்னா அப்பப்போ வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ வந்துட்டு ஆல்டர்னேட்டிவாக வந்து அதில் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ பேட் ஸ்மெல் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா நானும் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவேன் அயானை வச்சுட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதில் உட்கார வச்சுருந்தாங்க. அவனுக்கு வந்து செம குஷி ஆயிடுச்சு. இந்த வாஷ்ரூம்க்கு அப்படியே ஆப்போசிட்டில் சப்போஸ் யாராவது வெயிட் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா இதில் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஆக போகுது. ஸோ இந்த டைம் வந்து அயானுக்கு சாப்பாடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செர்லாக் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ அயானும் சமத்தா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டான். ஏன்னா அவனை தூங்க வச்சாதான் நாங்கள் நிம்மதியாக பிரேக்ஃபாஸ்ட் எங்களுக்கு வந்து சாப்பிட முடியும் அப்படிங்கிறதால சீக்கிரமாக சாப்பாடு கொடுத்து வந்து தூங்க வச்சுட்டோம். ஸோ எத்தனை மணிக்கு சாப்பாடு பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு முன்னாடியே வந்து அயானுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நாங்கள் தூங்க வச்சுட்டோம். ஸோ அயான் பார்த்தீங்கன்னா நல்லாவே தூங்கிட்டான். நான் சொன்ன மாதிரி எங்களுக்கு அந்த ஸோ ஃப்ரண்ட்டில் இருக்கிற டேபிள் வந்து கொஞ்சம் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அதில் கொஞ்சம் நேரம் அயானை படுக்க வச்சுட்டு நான் கொஞ்சம் நேரம் வெளியில் நின்றுட்டு இருந்தேன், நானும் அரிஷாவும். ஸோ அரிஷா பார்த்தீங்கன்னா காலையிலேயே எந்திரிச்சதுனால அவளுக்குமே கொஞ்சம் அன்ஈஸியாக தான் இருந்தது. ஸோ இப்போ தான் வந்து கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கான். நான் சொன்ன மாதிரியே சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஃபுல்லாக வந்துட்டு மாப் போட்டு க்ளீன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டு வந்துருச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா வெஜ்ஜில் வந்து எனக்கு ரெண்டு இட்லி, அப்புறம் வந்து சாம்பார், வடை, அப்புறம் வந்துட்டு கேசரி கொடுத்துருந்தாங்க. ஸோ சாப்பாடு வந்து சூப்பராக இருந்தது. எனக்கு வந்து என் எனக்கு வந்து பர்சனலாக இட்லி, சாம்பார், வடை ஸோ ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. ப்ளஸ் இந்த கார சட்னியும் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு, வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. ஸோ எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் பிடிக்கல, இந்த கட்லட் சிக்கன் கட்லட்டா இல்லை வெஜ்ஜான்னு தெரியல. என்னோடய ஹஸ்பண்டுக்கும் அரிஷாக்கும் பார்த்திங்கன்னா நான்வெஜ் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதுதான் ப்ரெட்டு, இதுதான் ஆம்லேட்டுன்னு சொல்கிற மாதிரி தனித்தனியாக வந்து ப்ரெட் ஆம்லேட் வந்து பிரித்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் வந்து அரிஷாக்கு வந்து பிடிக்காமே இருந்தது. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஸோ நான் சொன்ன காஃபி வந்து இதுதான். ஸோ அந்த ட்ரெயினில் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காஃபி வந்து ட்ரை பண்ணாதீங்க, நான் அப்படி தான் சொல்லுவேன். இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு அரௌண்ட் லெவன் ஓ கிளாக் ஆகுது. ஸோ இந்த டைமில் வந்து குட்டி குட்டி ஃப்ரூட்டி வந்து எல்லாருக்குமே வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் மட்டும் தான் திருநெல்வேலியிலேருந்து சென்னைக்கு போகிற பேசஞ்சர் நினைக்கிறேன். ஸோ எங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க மாறி மாறி வந்துகிட்டே இருந்தாங்க. திருச்சி திருச்சியிலேருந்து ஒரு ஃபேமிலி ஏறினாங்க. அந்த ஃபேமிலி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு ரிலாக்ஸாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஃபேமிலியில் ஒரு குட்டி பையன் வந்துட்டு அயானுக்கு ஃப்ரெண்ட் ஆகிட்டான். அயானுமே நல்ல ஃப்ரெண்ட் ஆகிட்டான். ஸோ அவங்க வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தது. நாங்களும் லன்ச் வந்து சூப்பராகவே சாப்பிட்டோம். லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு வந்துட்டு வெஜ்ஜு, அவங்க ரெண்டு பேருக்கும் வந்துட்டு நான்வெஜ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா அரிஷாக்கு வந்து ரைஸ் வந்து நல்லாவே இருந்தது.
லஞ்ச் பொறுத்த வரைக்கும் சூப்பராக இருந்ததுன்னு சொல்வேன் நான். சாப்பாடு சிக்கன் கிரேவி வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து கிரேவியை விட சிக்கன் வந்து அதிகமாக இருந்தது. ஸோ அதில் என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ விழுப்புரம் ஸ்டேஷன் வந்துட்டோம். ஸோ அரிஷாக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு பார்த்திங்கன்னா நான்வெஜ் மீல் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்துட்டு தால் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி, இது வந்து பார்த்திங்கன்னா வெஜ்ஜு சுண்டல். ஸோ ட்ரை வெஜ்ஜு சுண்டல் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்துட்டு வெஜிடபிளும் சுண்டலும் ஆட் பண்ணியிருந்தாங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ரெண்டு சப்பாத்தி, ஒரு கேர்டு, சூப்பரான கீ ரைஸ் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருந்தது சாப்பாடு. ஸோ எனக்கு அப்படியே ஆப்போசிட் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து அரிஷாக்கு வந்துட்டு அதில் வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரே ஒரு சாக்லேட் கொடுத்துருந்தாங்க. எனக்கு வந்து இந்த லட்டு கொடுத்துருந்தாங்க, மில்லட் லட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கேட்டதுக்கு வந்து சாக்லேட் வந்து காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால. வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா சிக்கனுக்கு பதிலாக பன்னீர் கிரேவி. ஸோ அல்டிமேட்டாக இருந்தது டேஸ்ட்டு, நல்லாவே சாப்பிட்டுட்டேன். ஸோ சிக்கன் நிறைய இருக்குது அப்படிங்கிறதுனால வந்துட்டு நாங்கள் வீட்டுக்குமே கொண்டு போயிட்டோம் சிக்கன். அரிஷா வந்துட்டு ஓப்பன் பண்ணதில் வந்து ஹஸ்பண்ட் வந்து அரிஷாவும் ஹஸ்பண்டும் சாப்பிட்டுட்டாங்க. ஸோ ஹஸ்பண்ட்க்கு வந்தது வந்து நாங்கள் அப்படியே வந்து வீட்டுக்கு பார்சல் பண்ணி கொண்டு வந்துட்டோம். சப்பாத்தி யாருமே சாப்பிடல, நானும் சாப்பிடல, ஹஸ்பண்ட் அரிஷா மூணு பேருமே சாப்பிடல. ஸோ அதே மாதிரி வீட்டுக்கு வந்து பார்சல் பண்ணி கொண்டு போயிட்டோம். ஏன்னா அயான் வந்து வீட்டுக்கு போயிட்டு தான் சாப்பிடணும் லஞ்ச் அப்படிங்கிறதுனால அயானுக்கு வந்து சப்பாத்தி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போயிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு வந்து ரீச் ஆகிட்டோம். ஸோ செங்கல்பட்டில் வந்து இந்த வியூ வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சரி அப்படிங்கிறதுனால நான் கவர் பண்ணியிருந்தேன்.
அயான் எந்த அளவுக்கு சேட்டை பண்ணானோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக அப்படியே விளையாட ஆரம்பிச்சிட்டான். ஸோ நான் வந்துட்டு கேட்டேன் அயான் கிட்ட, இந்த மாதிரி நம்ம ஊர் வந்ததுனால உனக்கு செம குஷி ஆயிடுச்சா அப்படின்னதுக்கு ஆமாம் அப்படின்னு சொல்கிறேன். எங்களுக்கு சிரிப்பே வந்துருச்சு அவனோட ரியாக்ஷன்லாம் பார்த்துட்டு. ஸோ தாம்பரம் வர வர அவனோட அக்கா கூட அவன் நல்ல டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா விளையாண்டுட்டு இருந்தான். ஸோ அதை வந்துட்டு நான் கவர் பண்ணியிருக்கிறேன். ஆல்மோஸ்ட் நாங்கள் வந்து தாம்பரம் ஸ்டேஷன் வந்து ரீச் ஆக போகிறோம். நாங்கள் சென்னை எப்போ ரீச் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒன் தேர்ட்டிக்கெலாம் வந்து ரீச் ஆகிட்டோம். எங்களோட ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ கரெக்டாக வந்து ரீச் ஆகிட்டோம். அரிஷா பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் விட்டு வரதுக்கு மனசே இல்லை. ஸோ என்னை வந்து ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்தா. நானே எடுத்துட்டேன். ஃபைனலாக வந்துட்டு அந்த ட்ரெயின் வந்து மூவ் ஆயிடுச்சு. அந்த ட்ரெயினுக்கு டாட்டா பாய் பாய் சொல்லிவிட்டு நாங்களும்
ஹஸ்பண்டுக்கு தெரிஞ்ச ஆட்டோ புக் பண்ணியிருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து எங்களை ரிசீவ் பண்ண வந்துட்டாங்க. அயான் பார்த்தீங்கன்னா என்னோடய கையை விட நானும் வந்து தனியாகவே நடப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தா நானும் விட்டுட்டேன். அழகாக சமத்த கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன். அதுக்கப்புறம் அவனுக்கு கால் வலிச்சிருச்சு போல், சரின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
அயான் வந்துட்டு நல்லாவே நடக்க ஆரம்பிச்சிட்டான். சப்போஸ் அவனே கீழே விழுற மாதிரி இருந்துச்சுன்னா அவனே அழகாக பேலன்ஸ் பண்ணிக்கிறான். ஸோ அந்தளவு நடக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு வழியாக நாங்களும் ஆட்டோவில் ஏறி கிளம்பி போயிட்டு இருந்தோம். ஸோ கிளம்பி போயிட்டு இருக்கும்போதே வந்துட்டு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து முந்தின நாள் ஓப்பன் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு ஸோ அதையும் கவர் பண்ணியிருந்தேன். பார்க்குறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. என்னோட மாமி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்துட்டு பசும்பால் வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு அதை வந்து காய்ச்சி ஆற வச்சு ஸோ இந்த பாட்டிலை ஃப்ரீஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நீ இப்போ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப thanks மாமி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா like, share, comment and subscribe பண்ண மறந்துடாதீங்க. Thank you.